வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க ஒரு சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த கோலம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்கிற அதையும் பாருங்கள். இல்லத்தரசி கோலம் சேனல்னு இன்னொரு கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஈஸியான கோலங்களாக நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலும். பார்க்கலாங்க இந்த சிம்பிள் கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸி கோலம் எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஒரு சிம்பிள் கோலம் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Easy Colour Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் எல்லா கோலமே இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும், அழகாக இருக்கும். அப்புறம் என்னோடய இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஈஸியான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க. அதில் வேறு மாதிரி கோலங்கள் இருக்கும், இந்த Easy Colour Kolam சேனலில் வேறு மாதிரி கோலங்கள் இருக்கும். பாருங்கள் என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் அப்புறம் என்னோடய சுவை சிக்ஸ் சேனலையும் பாருங்கள். அந்த சேனல்லையும் வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோடய இந்த 3 சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இன்னுமே நான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறேங்க. ஏன்னா கோலம் போட போட எனக்கு ஆர்வம் அதிகம். பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போவேன். பார்த்திங்கன்னா அழகாக இருந்தது. வெயில் அடிக்கிற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் கோலம் போடுறேன். ஏன்னா நேரமே போட்டோம்னா கொசுங்க, சரியான கொசு. அதனால் கொஞ்சம் லேட்டாகி போட்டனால வெயில் வந்துடுது எங்களோட வாசலுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த வெயில் இல்லைன்னா இன்னுமே இந்த கோலம் அழகாக தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.